Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
அந்த ஆண்டு விழாவில் இலக்கிய விழாவாக இருந்தது. இது ரொம்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த இலக்கிய விழாவில் வந்து கலந்துக்கிட்டது. இதுக்கு காரணமாக இருந்த எங்கள் படத்துடைய ப்ரொடியூசர் கோயம்புத்தூர் பன்னீர்செல்வம் அவர்கள் இதை தான் இந்த விழாவுக்கு அவங்களுடைய ஃப்ரெண்ட் நண்பர்கள் மூலமாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாருமே வந்திருந்தோம். மியூசிக் டைரக்டர் நரேன் பாலகுமார், ஐட் கார்த்தி, கவிஞர் தேசன், இவங்க எல்லாம் வந்திருந்தோம். ரொம்ப விழா வந்து ரொம்ப சிறப்பாக நடந்தது. ரொம்ப அற்புதமான பசங்கள்லாம் வந்து கவிதை எல்லாம் பேசி நிறைய பரிசுகள் வாங்கினாங்க. அவ்வளோ திறமையான ஒரு பசங்களாக இருந்தாங்க இங்கே. ஸோ நிச்சயமாக கோயம்புத்தூர்னாலே திறமை மிக்கவர்கள் நிறையா இருக்காங்க. ஸோ அது வந்து இந்த விழாவில் வந்து ரொம்ப தெரிஞ்சுது எங்களுக்கு. அதில் வந்து எங்களுடைய தயாரிப்பாளரும் இசையமைப்பாளரும் வந்து ஒரு ஒருத்தரை பரிசு பெற்ற முதல் இடத்துல உள்ளவங்களை நம்ம திரைப்படங்களில் பாடல் எழுத வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவங்க சார்பாகவும் எல்லார் சார்பாகவும் நான் அதில் வந்து நன்றியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நிறைய திறமையான ஆட்கள் இங்கே இருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி உள்ள நடிகர்களாக இருக்கட்டும் சரி, இது மாதிரி நம்ம நிறைய பேர் எல்லாமே கோயம்புத்தூர் எல்லா ஊர்லேயுமே இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து டெஃபினட்டாக அவங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பாக அமையணும். அக்யூஸ்ட் படம் வந்து மிக சிறப்பாக.